அதாவது முதலமைச்சருக்கு இப்போ நாட்டில் என்ன நடக்குன்னே தெரியல. இந்த மாதிரி ஓரணியில் திரளுவோம், ஓரணியில் சேருவோம், இது எதுக்கு இந்த ஓரணியில் இப்போ சேர்றதுக்கு என்ன அவசியம் வந்திருக்குது? அடகு வச்சிருக்காங்க அப்படின்னு வேற சொன்னாங்க. அப்படி கிடையாது. அப்படின்னா இப்போ விடுதலை சிறுத்தைகளும் காங்கிரஸ் கட்சியும் இவங்கள்ட்ட போய் அடகு வச்சிருக்காங்களா? அதுக்கெல்லாம் அவங்க பதில் சொல்லணும்.
சார், படி படி என்கிறது திராவிட மாடல், படிக்காதே என்கிறது காவி கும்பல் சொல்லிட்டு முதலமைச்சர் சொல்றாரு.
அதாவது முதலமைச்சருக்கு இப்போ நாட்டில் என்ன நடக்குன்னே தெரியல. இந்த மாதிரி ஓரணியில் திரளுவோம், ஓரணியில் சேருவோம், இது எதுக்கு இந்த ஓரணியில் இப்போ சேர்றதுக்கு என்ன அவசியம் வந்திருக்குது? ஆக இன்னைக்கு படிக்கிறதுக்கு தான் இன்னைக்கு பாரத பிரதமர் மோடி அவர்கள் நிறைய திட்டங்களை தந்திருக்கிறாங்க. இன்னைக்கு தோல்வி பயத்தில் இருக்கிறாங்க. அமித்ஷா அவர்கள் சென்னைக்கு வந்து அதிமுகவோட கூட்டணி வச்ச நாளிலிருந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதட்டமும் ஒரு விரக்தியிலும் இருக்கிறாங்க. ஏன்னா நிச்சயமாக அவங்க தோக்க போகிறதுங்க உறுதி அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியுது. அந்த பதட்டத்தில் எதையாவது அடுக்குமொழியில் பேசிட்டு ஓரணியில் திரளுவோம், படி படிங்கிறது. ஆனால் இதே காவி கும்பலில் தான் 1999ஆம் ஆண்டு கலைஞர் அவர்கள் கூட்டணி வச்சாங்க. இவரும் அன்னைக்கு தான் இருந்தாங்க. அந்த காவி கும்பல் கூட தான் அன்னைக்கும் இருந்தாங்க.
தேர்தலுக்கு இன்னும் 9 மாதங்கள் தான் இருக்கு.
ஆமாம்,
விடுபட்ட மகளிருக்கான அந்த இன்றையிலிருந்து விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு முதலமைச்சர். அறிவிப்பு வெளியிட்டிருக்காரு. எப்படி பாக்குறீங்க?
உங்கள் எல்லாத்தையும் நான் ஒரு கேள்வி கேட்குறேன். அவங்களுடைய தேர்தல் வாக்குறுதியில் 2020 தேர்தல் வாக்குறுதி என்ன சொல்லியிருந்தாங்க? ஆமாம், அதில் எத்தனை எதுவுமே நிறைவேற்றலை. 90%ங்கிற வார்த்தையில் தான் சொல்கிறாங்களே தவிர எதை நிறைவேற்றிருக்காங்க? இன்னைக்கு ஓல்டு பென்ஷன் அறிவிச்சிருக்கு, நிறைவேற்றிருக்காங்களா? இல்லை. 1000 ரூபாய் பெண்களுக்கு கொடுப்போம் அப்படின்னு சொன்னாங்க. வீடுதோறும் எல்லா பெண்களும் 1000 ரூபாய் கொடுப்போம்னு சொன்னாங்களா? எத்தனை வருஷம் கழித்து கொடுத்தாங்க? பாராளுமன்ற தேர்தல் வரும்போது அவங்க கொடுத்தாங்க. பாராளுமன்ற தேர்தல் வரும்போது அதுலேயும் குடும்ப பெண்களுக்கு தகுதி உள்ள பெண்கள் அப்படின்னு சொன்னாங்க. எந்த அர்த்தத்தில் தகுதி உள்ள பெண்கள் சொல்கிறாங்கன்னு தெரியல. ஆக அவங்களுடைய வாக்குறுதி எல்லாமே இன்னைக்கு மாறி போயிருக்குது.
சார், துணை முதல்வர் திருவண்ணாமலையில எதிர்கட்சி தலைவர் கடுமையா சாடிருக்காரு. முழு சங்கியா எடப்பாடி பழனிசாமி மாறிட்டாருன்னு சொல்லியிருக்காரு. அதிமுக பாஜக கூட்டணி டெபாசிட் கூட வாங்க மாட்டாங்கன்னு சொல்லியிருக்காரு.
நான் இப்போ ஏற்கனவே சொன்னல, 1999 அப்போ பாராளுமன்றத்தில் தேர்தலில் கூட்டணி வச்சாங்க, சட்டமன்றத்திலையும் கூட்டம் வச்சாங்க. அங்கே இப்போ சங்கிகளாக தானே இருந்தாங்க அவங்க.
இது வந்து இப்போ டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருப்பாங்க, பார்க்குறது வேஸ்ட்.
அப்போ சங்கிகளாக தானே அவங்க இருந்தாங்க. அதாவது ஒருத்தர் கூட்டணியில் இருக்குதுன்னா அடகு வச்சுட்டு நீங்கள் சொல்லலை, அதை அடகு வச்சிருக்காங்க அப்படின்னு வேற சொன்னாங்க. அப்படி கிடையாது. அப்படின்னா இப்போ விடுதலை சிறுத்தைகளும் காங்கிரஸ் கட்சியும் இவங்கள்ட்ட போய் அடகு வச்சிருக்காங்களா?
அதுக்கெல்லாம் அவங்க பதில் சொல்லணும்.
அதிமுகவை நீங்க கொஞ்சம் கொஞ்சமா முழுங்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி சேகர் பாபு போன்றவர்கள், திருமாவளவன் போன்றவர்களா குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
இல்லை, அதை பற்றி நான் கேட்குறேன், அதை பற்றி அவங்களுக்கு என்ன அக்கறைன்னு கேட்குறேன். பாரதிய ஜனதா கட்சி இவங்களோட கூட்டணி வச்சுருந்தோம், அப்போ இவங்கள முழுங்கணுமா? நாங்கள் 99ல் கூட்டணி வச்சு இவங்கள முழுங்கணுமா? அவங்க தோல்வி பயத்தில் ஏதாவது சொல்லணும் அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்கிறாங்க. தவிர எங்களுக்கு தமிழ்நாட்டில் நல்ல ஆட்சி வரணும், மக்கள் போட்டு நல்ல ஆட்சி வரணும், பெருந்தலைவர் காமராஜர் கண்ட கனவும் ஆட்சிக்கு வரணும், அவ்வளோதான்.
200 சீட்டுக்கு மேல 200 சீட்டுக்கு மேல திமுக ஜெயிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 200 சீட்டுக்கு மேல திமுக ஜெயிக்கும், திமுக கூட்டணி ஜெயிக்கும் சொல்லிட்டு முதலமைச்சர்.
நாங்கள் 234லையும் ஜெயிப்போம்.